கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அம்மா இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன், நாளை நீ ஜாயின் செய்துக்கோ, உங்க பிள்ளைகளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னாங்களா.
ஆமென், ஹalleluya. சுட சுட அற்புதம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாவத்தினால் இந்த சாபத்தை சுமக்கிறவர்களே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு ஒருவரே இதை நமக்கு தர முடியும்.
தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர், வல்லவர் தேவனே, உமக்கொப்பான தேவன் யார்?
இன்றைக்கு நீங்க சொல்லலாம், எனக்கு எல்லாமே வனாந்திரம் போல காஞ்சு போய் கிடக்குது, என்னோட குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, என்னோட வேலையில ஒரு சமாதானமே இல்லை, என்னோட உறவுகளில் சமாதானமே இல்லை, எந்த ஒரு பலனுமே என் கைகளால் நான் பார்க்க முடியல, நான் செய்கிற வேலை எல்லாத்தையும் நான் இழந்து போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி வந்திருக்கலாம். உங்கள் வேலை ஸ்தலத்தில் பெருக்கத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயர்வை பார்க்க போகிறீர்கள்.
என் பையன் துபாய் வர வேலைக்கு போயிட்டு துபாய் ஏர்போர்ட்டை பார்த்துட்டு ஒரு பேப்பர் சரியாகலன்னு திருப்பி விட்டுட்டாங்க. என் பையன் வீட்டுக்கு வந்த உடனே, நான் கிரகம் இல்லாதவனா, என் உயிருக்கு எனக்கு நான் வாழறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்னா, அப்போ நம்ம ரெண்டு பேருமே நம்ம உயிரை விட்டுருவோம் அப்படின்னு நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவன் எர்ணாகுளத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் முதல்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அவங்களே என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னாங்க. பிள்ளைகளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னாங்களா.
உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக கண்ணீரோடு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கலாம். ஆண்டவர் உங்கள் கண்ணீரை இன்றைக்கு கண்டு அந்த கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதிலை கொடுத்து அனுப்புவேன் என்று சொல்கிறார்.
அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அம்மா இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன், நாளை நீ ஜாயின் செய்துக்கோங்க.
ஆமென், ஹalleluya. சுட சுட அற்புதம்.
நாளைக்கு இருந்து நீ அட்டன் செய்துட்டு நீ மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு வந்து துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க எர்ணாகுளத்துல.
எவ்வளவாக உங்களை கனம் பண்ணியிருக்கிற மகனுக்கு இங்கே இருக்கும்போதே வேலை கிடைத்து விட்டது. நாளைக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வேலைக்கு வந்துருன்னு சொல்லிட்டாங்க.
இது போல நீங்களும் கூட சிறுமையில், ஒடுக்கத்தில், வருத்தத்தில் இதன் மத்தியில் வந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். அழுது அழுது ஜெபித்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ வருஷங்களாக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் சுகமாக்க போகிறார்.
ஐயோ எனக்கு அழக்கூட முடியலையே, எனக்கு ஜெபிக்க கூட முடியல என்று சொல்லி வந்திருக்கிறீங்க. பிரசவ வேதனையோடு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்கிறார். இன்றைக்கு நீர் விடுதலையை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. வேதனை நீங்கி நீ சுகமாயிருக்கிறாய்.
எனக்கு வந்து பல நாளாக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன் குழந்தை பாக்கியத்துக்காச்சடி. சகோதரி வந்து உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தர் அப்படின்னு சொன்னோன்னே பாரத்தோடு ஜெபம் பண்ணும்போது என்ன அறியாமல் ஒரு வல்லமை, என்னதான் நடந்துச்சுன்னே தெரியல, என்னால் கண்ட்ரோல் படுத்தவே முடியல. இன்னைக்கு அந்த ஒரு பெரிய ஒரு வல்லமை கிடைச்சிது. உள்ளத்துல ஒரு ஏதோ ஒரு என்ன ஏதோ ஒரு விடுதலையாகி ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
எல்லா இருளின் அதிகாரமும் போயிடுச்சு. குழந்தைக்காக அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். பிசாசு அதை தடுத்து நிறுத்தி இருந்தான். இன்று ஆண்டவர் ஆவியினால் நிரப்பி அவர்களை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை செய்து குழந்தை கர்ப்பத்தில் வைத்திருக்கிறார் என்று விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அடுத்த முறை நாங்கள் வரும்போது நீங்கள் குழந்தைகளோடு வரப்போகிறீங்க. குழந்தையோடு அல்ல, குழந்தைகளோடு வரப்போகிறீங்க.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் நேரம் இது. உன் கவலை கண்ணீர் முற்றிலுமாய் விலகும் நேரம் இது.
எல்லா பயத்தையும் திகிலையும் எல்லா தடுமாற்றத்தையும் நம்பிக்கை இல்லாத நிலைமையும் இருளின் அதிகாரத்தையும் ஆண்டவர் நீக்கி போட்டு சந்தோஷ ஆவியினால் உங்களை நிரப்ப போகிறார்.
சும்மா நண்பரோடு சாதாரணமாக குடிக்க ஆரம்பித்தேன். அது என்னென்னா மது போத ஆதிமாகி லாஸ்ட்டில் 2008 2003 தீவிரமாக குடிக்க ஆரம்பிச்சேன். ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சர்ச்சுக்கு போவேன், சின்ன பிள்ளைகளை கொண்டு போவேன். கொண்டு போயிட்டோம்னா 10 மணிக்கு ஒயின் ஷாப் திறக்கும்னு சொல்லிட்டு பிள்ளைகளை அழ வச்சு சர்ச்சை விட்டு வெளியே கொண்டு வந்து 10 மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப் தருவான். இப்படி ரொம்ப குடிச்சிட்டு இருக்கும்போது குடும்பத்தில் அதிகமான பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, நீ அந்த பையன் கூட வாழ வேண்டாம், நீ வந்து என் வீட்டுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு நம்ம ஆயிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற சூழ்நிலை இருக்கும்போது வீட்டில் எல்லாம் அடிச்சு நொறுங்குக்கப்புறம் சரி பாத்திரம் எப்படி தான் வீட்டுக்கு பாத்திரத்தை விளக்க வந்தா, என் மனைவி வீட்டுக்கு வந்தா நான் பெட்ரூமில் படுத்திருக்கேன். அப்போ இவ இருத்துல பேசுவேன். டிவி வச்ச உடனே அந்த டிவியில் வந்து ஐயா பால்தனர் ஐயா பேசுறாங்க. ஏசாயா 53 அதிகாரத்துலேருந்து அந்த மனதுருக்கமான வார்த்தை பேச பேச நான் கட்டுல உட்காந்து அழுவுது. அந்த டிவியை பார்க்கவே இல்லை. அந்த நிகழ்ச்சி எனக்கு அந்த வார்த்தை வர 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 இருதயம் உடைக்கப்படுது. இருதயம் உடைக்கப்படு என்ன நினைச்சுன்னு தெரியல. உடனே 10 நிமிஷம் செய்தி முடிஞ்ச உடனே என் மச்சில போய் நான் முழங்கால் போட்டேன். கண்ணீர் விட்டு அழுதான். அன்னைக்கு இறங்கும் போது ஒரு ரட்சிக்கப்பட்ட புது மனுஷனா கீழ இறங்கி வந்தேன். அன்னைக்கு கிடைச்ச விடுதலை இன்னைய வரைக்கும் நான் இந்த வேதத்துக்கு சுமந்துட்டு இருக்கேன்.
இயேசு அழைக்கிறார். நிகழ்ச்சியை பார்த்து ஆண்டவர் அந்த ஜெபத்தில் அவங்க ஈடுபட்டவுடன் கணவரை ஆண்டவர் தொட்டிருக்கிறார். கர்த்தரே அவர்களோடு பேசி அவங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றியிருக்கிறார். பைபிளை சுமந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம்.
இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து நம்மை ரட்சிக்கவே இயேசு வந்தார்.
இது ஒரு பிரார்த்தனை திருவிழா மாத்திரமல்ல, இது ஒரு சுவிசேஷ பெருவிழா.
துக்கத்தையே கண்ட உங்களுக்கு இந்த பரலோக சந்தோஷம் வரப்போகிறது.
இது சுவிசேஷ பெருவிழா மாத்திரமல்ல, திருச்சபைகளின் ஒருங்கிணைப்பு திருவிழா இது. இன்றைக்கு சபை பாகுபாடின்றி எல்லோரும் கூடியிருக்கிறோம். எல்லா போதகர்களையும் மேடையில காண்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
பாதுகாக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு இயேசுவின் பிள்ளைகளாக மாறுவதனால் உண்டாகும் சந்தோஷம் இப்பொழுது உங்களை நிரப்பப் போகிறது.